அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்-நஹ்வுல் வாலிஹ் அல் மர்ஹலத்து சானவியா அல் ஜுஸ்உ சானி. அன்-நஹ்வுல் வாலிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் பகுதி இரண்டை கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை எழுபது பாடங்கள் முடிந்து இன்ஷா அல்லாஹ் இன்று எழுபத்தி ஓராவது பாடத்தை நாம் துவங்க உள்ளோம். பாருங்கள், இது அரபி இலக்கணத்தை அறிந்து கொள்வதற்காக மாணவர்களுக்காக பயிற்சிகளுடன் கூடி எழுதப்பட்ட ஒரு அழகிய புத்தகமாகும். இதை நாம் படிப்பதின் மூலம் நம் அரபி மொழியை நன்கு அறிந்து கொள்ள முடியும். அதன் மூலம் குர்ஆன் ஹதீஸை விளங்குவதற்கும் அதன்படி அமல் செய்வதற்கும் கற்றதை மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்கும் அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துஆ செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் கியூஆர் ஸ்கேன் கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்கையில் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், முஸ்தக் என்ற பொது தலைப்பின் கீழ் இஸ்முல் ஃபாயிலுடைய சியகுல் முபாலகா, முபாலகாவை அறிவிக்கக்கூடிய சீகாக்கள் என்ன என்ன என்பதை கடந்த பாடத்தில் பார்த்து விட்டோம். கிட்டத்தட்ட ஒரு ஐந்து சீகாக்கள் சொன்னார்கள். அது என்னது, அதே போல அது சமாஇயா கியாசியா இல்லை என்பதை நம்மளுக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். அந்த பாடம் முடிந்து விட்டது. இந்த முஸ்தக் என்ற பொது தலைப்பின் கீழ் இரண்டாவது தலைப்பு தான் என்று காண இருக்கின்றோம். அமலு இஸ்மில் ஃபாயிலி, இஸ்மு ஃபாயிலுடைய அமல். அப்ப இஸ்மு ஃபாயில் சீகல் முபாலகாவுடைய சீகாக்கள் எப்படி வரும் என்று கடந்த பாடத்தில் பார்த்து விட்டோம். வாருங்கள், இஸ்முல் ஃபாயில் அமல் எப்படி செய்யும் என்பதை இந்த பாடத்தில் பார்ப்போம். இது இரண்டுத்துக்கும் சேர்த்து கீழே பயிற்சி வழங்குகிறார்கள். முதலில் நாம் பாடத்தை இதை பார்த்துவிட்டு அதை பார்ப்போம். அல் அம்சிலத்து உதாரணங்கள். ஒன்று, அன ஷாக்கிரு நிஅமத்தக்க, நான் நன்றி செலுத்தக்கூடியவனாக இருக்கிறேன். நிஅமத்தக்க, உன்னுடைய அருட்கொடைக்கு நான் நன்றி செலுத்தக்கூடியவனாக இருக்கிறேன். ரெண்டாவது பாருங்க, லஸ்து பில் ஜாஹிதி ஃபضலக்கும், நான் மறுக்கக்கூடியவனாக இல்லை. இந்த பாக்கு அர்த்தம் வைக்கக்கூடாது. கடந்த படங்கள்ல பார்த்தோம்னா லைசாவுக்கு அப்புறமா வந்தா பா வந்தா ஜாயிதானு. இப்ப நான் என்னது மறுக்கக்கூடியவனாக இல்லை. ஃபضலக்கும், உங்களின் சிறப்பை உங்களின் மேன்மையை நான் மறுக்கக்கூடியவனாக இல்லை. அப்புறம் பாருங்க மூன்றாவது, மா ஹமீது நிசூக இல்லா மன் ரபிஹ, புகழக்கூடியவன் இல்லை. அசூக்க அதாவது சூக் என்றால் கடைவீதி, கடைவீதியை புகழக்கூடியவன் யாரும் இல்லை. இல்லாமன் ரபிஹ, யார் லாபம் அடைந்தானோ அவனை தவிர கடைவீதியை புகழக்கூடியவன் எவனும் இல்லை. அப்ப யார் தான் புகழ்வான் கடைவீதியை பத்தி? அவனுக்கு லாபம் கிடைச்சா மட்டும்தான், இல்லாட்டி கடைவீதி அங்க போனாவே நஷ்டம்தான். அவனுக்கு பிடிக்கவே பிடிக்காது கடைவீதியை. இப்ப லாபம் கிடைச்சாதானே புகழ்வாங்க. அதான் சொல்றாங்க, லாபம் அடைந்தவனை தவிர கடைவீதியை புகழக்கூடியவன் ஒருவனும் இல்லை. நாலாவது பாருங்க, அமுஞ்சிசுன் அன்தும் வஅதக்கும், நீங்கள் உங்கள் வாக்குறுதியை நிறைவேற்றக்கூடியவர்களாக இருக்கிறீர்களா? சரியா? அஞ்சாவது பாருங்க, அஹூக முஅத்தின்னாசி ஹுகூகஹு, உன்னுடைய சகோதரனாகிறவன் மக்களுக்கு அவர்களின் கடமைகளை கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான், அவர்களின் உரிமை உரிமைகளை கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான். ஆறு, நரா ரஜுலன், ஒரு மனிதனை நாங்கள் கண் காண்கிறோம். காயிதன் பைரன், ஒட்டகத்தை இழுத்து செல்லக்கூடியவனாக, ஓட்டி செல்லக்கூடியவனாக ஒரு மனிதனை நாங்கள் காண்கிறோம். சரியா? இப்ப அர்த்தம் பார்த்தாச்சு. இப்ப நம்ம பாடத்துடன் தொடர்புடன் பார்ப்போமா? முதலாவது என்னவென்றால், இதுல ஷாக்கிர், ஜாஹித், ஹாமித் என்ன எல்லாமே என்னது இஸ்மு ஃபாயில் தானே. என்னன்னா இந்த இஸ்மு ஃபாயில் அமல் செய்யும். ஒரு ஃபேல் எப்படி அமல் செய்யுமோ அதே போல் அமல் செய்யும். ஒரு ஃபேல் ஃபாயிலுக்கு ரஃபும் மஃபூலுக்கு நசபும் செய்யும் அல்லவா, அதே அதே அமலை ஒரு இஸ்மு ஃபாயிலும் செய்யும். மேல பாடத்துல மஸ்தர் அமல் செய்யும், அந்த பாடத்தை பார்த்துட்டோம், ஏமாலுல் மஸ்தர். இப்பொழுது இஸ்மு ஃபாயில் அமல் செய்யும் என்ற இந்த பாடத்தை பார்க்கிறோம். இஸ்மு ஃபாயிலும் ஒரு ஃபேலுடைய அமலை செய்யும். அதனால்தான் உன்னுடைய அருட்கொடைக்கு நான் நன்றி செய்து கொடுக்கிறேன். அப்ப நியமத்துக்கு நசபுடைய அடையாளமா ஃபத்தஹ் கொடுத்திருக்கோம். இப்ப நசபு செய்தது எதுதான்? இந்த இஸ்மு ஃபாயில் தான் நசபு செய்தது. அதே போல மறுக்கக்கூடியவனாக இல்லைனாங்கள், அப்ப மறுக்கக்கூடியவன் உன்னுடைய மே உங்களின் சிறப்பை, அப்ப மஃபூல் தான் இது. மஃபூலுக்கு நசபு செய்தது எது? இந்த ஜாஹிது தான் என்ன செய்தது? நசபு செய்தது. சரியா? அதே போல ஹாமிதுனி சூக்க, ஆஹ் அப்ப கடை வீதியை மஃபூலுக்கு நசபு செய்தது இதுதான். சரியா? அப்ப ஒரு ஃபேலுடைய அமலாக என்ன செய்யும்? ஒரு இஸ்மு ஃபாயில் அமல் செய்யும். இதுல எந்த ஒரு கருத்து ஏற்பாடும் இல்லை. ஆனால் இரண்டு நிலைமையில் தான் இப்படி அமல் செய்யும் என்பதுதான் இங்கே முக்கியம். முதல் நிலைமை என்னவென்றால் அலிஃப்லாமுடன் சேர்ந்து வர வேண்டும். அலிஃப்லாமுடன் சேர்ந்து வந்தால் அஷ்-ஷாக்கிர், இப்ப இஸ்மு ஃபாயில் எதனோட சேர்ந்து வந்திருக்கிறது? அலிஃப்லாமுடன் வந்திருக்கா? அல் ஜாஹித் எதனோட சேர்ந்து வந்திருக்கு? அலிஃப்லாமுடன் சேர்ந்து வந்திருக்கா? இப்போ அலிஃப்லாமுடன் சேர்ந்து வந்தால் வேறு எதையும் கவனிக்க தேவையில்லை. அலிஃப்லாம் சேர்ந்து வந்தாலே அது ஒரு ஃபேலுடைய அமலாக அமல் செய்யும். இந்த ஒரு நிலைமையில் அமல் செய்யும். இரண்டாவது நிலைமை, இரண்டு விஷயம் பார்க்க வேண்டும். என்னவென்றால், முதலாவது அந்த வாசகம் வருங்காலத்தை குறிக்கக்கூடிய வாசகமாய் இருக்க வேண்டும், அல்லது நிகழ்காலத்தை குறிக்கக்கூடிய வாசகமாய் இருக்க வேண்டும். சரியா? இல்லை என்றால், இரண்டுமே இல்லை என்றால், ஆஹ் கடந்த காலத்தை குறிக்கக்கூடியதாக வாசகம் அமைந்தால் அப்பொழுது அமல் செய்யாது. சரியா? என்னதை குறிக்கணும்? ஹாலு முஸ்தக்பில், வருங்காலத்தையும் நிகழ்காலத்தையும் குறிக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். இது முதல் நிபந்தனை. இரண்டாவது, நான்கில் ஒரு விஷயத்தின் மீது என்னது பொதிந்திருக்க வேண்டும். அந்த நான்கு விஷயம்தான் இப்ப நம்மளுக்கு பார்க்கணும். என்னென்னு பாருங்க. முதலாவது, ஆஹ் இங்க மேல கொடுத்துருக்காங்க பாருங்க. ஆஹ் நஃபி, மா என்பது நஃபி தானே. இப்ப நஃபியின் மீது உள்ளடக்கி இருக்க வேண்டும். இல்லை என்ற நஃபியின் மீது அந்த இஸ்மு ஃபாயிலுடன் சேர்ந்து வந்திருக்க வேண்டும். இஸ்மு ஃபாயிலுடன் எது சேர்ந்திருக்க வேண்டும்? நஃபி சேர்ந்திருக்க வேண்டும். இல்லை என்றால் இஸ்திஃப்ஹாமுடைய வார்த்தை. அப்ப நீங்கள் உங்களுடைய வாக்குறுதிகளை நிறைவேற்றக்கூடியவர்களாக இருக்கிறீர்களா? அப்ப இது அம்சா வந்து என்னது? இஸ்திஃப்ஹாமுடைய வார்த்தை தானே. இப்ப அதனுடன் என்ன செய்திருக்க வேண்டும்? இணைந்திருக்க வேண்டும். அல்லது முபுத்ததாவுடன் இணைந்திருக்க வேண்டும். இப்ப அஹூக என்பது முபுத்ததாவா? அப்ப முஅத்தின்றது ஹபரா? இப்ப முஅத்திக்குடன் அப்ப இஸ்மு ஃபாயில் எதனுடன் இணைந்திருக்க வேண்டும்? ஒரு முபுத்ததாவுடன் இணைந்திருக்க வேண்டும். அல்லது ஒரு மௌசூஃப் சிஃபத்தாக இணைந்திருக்க வேண்டும். இப்ப காயித் சிஃபத்தா வந்திருக்கா, அப்ப மௌசூஃபின் பக்கம் இணைந்திருக்க வேண்டி இருக்கிறதா? இப்ப ஏதாவது ஒன்று, ஒன்று நஃபியுடன் இணைந்திருப்பது, இல்லை என்றால் ஆஹ் இஸ்திஃபாமுடைய அலிஃபுடன் ஹம்சாவுடன் இணைந்திருப்பது, இல்லை என்றால் முபுத்ததாவுக்கு ஹபராக அதற்கு வருவது, இல்லை என்றால் மௌசூஃபின் பக்கம் இணைந்திருப்பது. இப்ப ரஜுலன்றது மௌசூஃபு, காயிதன்றது சிஃபத் தானே. அப்ப இந்த மாதிரி என்ன செய்திருக்க வேண்டும்? இணைந்திருக்க வேண்டும். இந்த மாதிரி இணைந்திருந்தால்தான் அமல் செய்யும். இப்ப இங்க ஹாமித் சூக்காக்கு என்ன செஞ்சிருக்கு? அமல் செஞ்சிருக்கா? ஓகேவா? அடுத்து பாருங்க, முஞ்சிஸ் என்பது வாத வாத என்றதற்கு அமல் செஞ்சிருக்கா? ஆஹ் அந்தும் என்பது எனது முஞ்சிஸோடைய ஃபாயில் தானே, ஃபாயில் மஃபூல் அமல் செஞ்சிருக்கா? அதே போல ஆஹ் முஅத்தி என்பது என்ன செஞ்சிருக்கிறது? அன்னாசி. ஆஹ் அதே போல ஹுக்கூக்கஹும்க்கும் என்ன செஞ்சிருக்கு? அமல் செஞ்சிருக்கு. வெளிப்படையில நம்ம என்ன இலாஃபத்துல படிப்போம், ஏன்னா ரெண்டும் இஸ்மாயிருச்சு. சரியா? அப்ப அதே போல ரஜுலன் என்பது எதற்கா? காயிதன் என்பது பயிரனுக்கு நசப் என்ப மஃபூல் என்பதின் அடிப்படையில் அமல் செஞ்சிருக்கா? இப்ப இந்த மாதிரி அமல் செய்ய வேண்டும் என்றால் இந்த ரெண்டு நிலைமையில் தான் அமல் செய்யும். வாருங்கள், பஹசில் ஆய்வில் வந்து கொஞ்சம் தெளிவாக பார்ப்போமா? அல் பஹசு ஆய்வு. இப்போ பாருங்க என்ன சொல்றாங்க. யஷ்தமிலு குல்லு மிசாலின் மினல் அம்சிலத்தி சாபிகதி, முந்தைய உதாரணங்களில் இருந்து ஒவ்வொரு உதாரணமும் உள்ளடக்கி இருக்கிறது. அல்ல இஸ்மி ஃபாயிலின், இஸ்மு ஃபாயிலின் மீது உள்ளடக்கி இருக்கிறது. வைதா அன் அம்தல் நதுர, இன்னும் பார்வை நீ நன்கு செலுத்தினாயானால், ரஐத நீ பார்ப்பாய், அன்ன குல்லி அன்ன குல்ல அன்ன குல்ல இஸ்மி ஃபாயிலின், நிச்சயமாக ஒவ்வொரு இஸ்மு ஃபாயிலாகிறது. ஃபி ஹாதிஹில் அம்சிலத்தி, இந்த உதாரணங்களிலே உள்ள ஒவ்வொரு இஸ்மு ஃபாயில் ஆகிறது ஆமிலுன் அமல ஃபிஅலிஹி, அந்த இஸ்மு ஃபாயிலுடைய ஃபேலின் அமலை அமல் செய்யக்கூடியதாக நீ பார்ப்பாய். அப்ப நான் ஒன்னொன்னு விளக்கிட்டோம் முன்னாடியே, என்னது அமல் செய்யக்கூடியதாக தானே பார்த்தோம். ஷாக்கிரு நியமத்துக்கு, ஜாஹிது ஃபதுல், அதே போல ஹாமிது சூக்கு, என்ன எல்லாம் அமல் செய்யக்கூடியதாக நீ என்ன செய்வாய்? பார்ப்பாய். ஃபர்ஸ்ட் ஷாக்கிர், எனவே ஷாக்கிர் என்பதாகிறது. ஃபில் மிசாலில் அவலி, முதலாவது உதாரண உதாரணத்திலே ஷாக்கிர் என்பதாகிறது. மசலன் உதாரணமாக முதல் உதாரணத்திலே ஷாக்கிர் என்பதாகிறது. நாசிபுன் கலிமத்த நெஅமத்த, இது அப்படியே பிராக்கெட்ல இருக்கனால மேல எப்படி படிச்சோமோ அப்படியே படிக்கணும். மேல நிஅமத்தன் தானே படிச்சோம், அப்ப அப்படியே படிக்கணும். சரியா? இப்ப நிஅமத்த என்ற வார்த்தைக்கு நசபு செய்யக்கூடியதா இருக்கும். அலா அன்னஹா மஃஊலுன் பிஹி, நிச்சயமாக இந்த நிஅமத் என்ற வார்த்தை மஃஊல் பிஹியாக இருப்பு இருக்கிறது என்பதின் பிரகாரம் நிஅமத் என்ற வார்த்தைக்கு நசபு செய்யக்கூடியதா இருக்கும். அப்ப ஷாக்கிர் என்பது நிஅமத்துக்கு மஃஊல் என்பதின் பிரகாரம் நசபு செய்யக்கூடியதா இருக்கும். உதாரணமா ஒண்ணு சொல்லிட்டாங்களா? அடுத்து பாருங்க, ரெண்டாவது ஒண்ணு உதாரணம் சொல்றாங்க பாருங்க. வல் ஜாஹிது, இன்னும் ஜாஹித் என்பதாகிறது. ஃபில் மிசாலி சானி, ரெண்டாவது உதாரணத்திலே ஜாஹித் என்பதாகிறது. நாசிபுன் கலிமத ஃபதுல்ல அலா அன்னஹா மஃஊலுன் பிஹி ஐலன். ஆஹ் நிச்சயமாக அந்த ஃபதுல் என்ற வார்த்தை ஆஹ் இது ஃபதுல் என்ற வார்த்தையும் மஃஊல் பிஹியாகவே இருக்கின்றது. ஐலன் என்ன, இதுவும் மஃஊல் பிஹியாகவே இருக்கின்றது என்பதின் பிரகாரம் ஃபதுல் என்ற வார்த்தைக்கு நசபு செய்யக்கூடியதாக இருக்கும். எது? ரெண்டாவது உதாரணத்தில் உள்ள ஜாஹித். இப்ப இந்த ஜாஹித் என்பது இந்த ஃபதுலுக்கு மஃஊல் என்பதின் பிரகாரம் நசபு செய்யக்கூடியதா இருக்கும். சரியா? ஆஹ் வக்கதாலிக்க, இன்னும் அவ்வாறு, அவ்வாறுனா இது எப்படி நசபு மஃபூல் பிரகாரம் நசபு செய்ததோ அதே போலவே யுகாலு ஃபி பக்கியத்தில் அம்சிலத்தி, மீதமுள்ள உதாரணங்களிலும் சொல்லப்படும். மீதமுள்ள உதாரணங்களும் மஃபூலின் பிரகாரம் நசபு செய்தது என்று எல்லாத்துக்கும் சொல்லப்படும். ஹாமித் என்பது சூக்கக்கு மஃபூல் என்பதின் பிரகாரம் நசபு செய்தது. அதே போல முன்ஜிஸ் என்பது அந்தும் ஃபாயிலு வாதக்கு மஃபூல் என்பதின் பிரகாரம் நச நசபு செய்தது. முஅத்தின் நாசி ஹுகூக்கஹும் சொல்ல, அப்ப முஅத்தி என்பது ஆஹ் இஸ்மு ஃபாயில் தானே, அன்னாசி என்பது மஃபூல் அவ்வலு, ஹகு ஹுகூக்ன்றது மஃபூல் சானி. இப்போ என்ன, இது முதலாவது இஸ்மின் பக்கம் இணைத்ததுனால இதுக்கு என்ன கொடுத்தோம்? ஆஹ் ஜரு வெளிப்படையில முலாஃப் முலாஃப் இலைஹியா கொடுத்தோம். ஹுகூக்ன்றது மஃபூல் என்பதின் அடிப்படையில் என்ன செஞ்சிருக்கு? நசப் கொடுத்துருக்கு. அதுக்கு அடையாளமா ஃபத்தஹ் கொடுத்துருக்கோம். இங்க காயிதன் என்பது பயிருக்கு நசப் என்ற மஃபூல் என்ற அடிப்படையில் நசப்பு செஞ்சிருக்கு. ஓகேவா? அப்போ பாருங்க, இங்க சொல்றாங்க பாருங்க. ஆஹ் வயஅமலு இஸ்முல் ஃபாயிலி, இஸ்முல் ஃபாயில் அமல் செய்யும், அமலல் ஃபஅலி, ஃபஅலுடைய அமலாக அமல் செய்யும். சவாஉன் அகான முஹல்லன் பி அல், அலிஃப்லாமை கொண்டு இணைக்கப்பட்டதாக ஆகியிருந்தால் சமமே. கமாஃபில் மிசாலைனி அவ்வலி அவ்வலைனி, முதல் இரண்டு உதாரணத்திலே உள்ள ஒன்றை போல் அலிஃப்லாமை கொண்டு இணைக்கப்பட்டதாக ஆகியிருந்தாலும் சமமே. அவ் கைர முஹல்லன், ஆஹ் இணைக்கப்படாததாக ஆகியிருந்தாலும் சமமே. அது என்ன செய்யும்? ஒரு ஃபேலுடைய அமலாக அமல் செய்யும். கமாஃபில் அம்சிலத்தில் அர்பஅத்தில் அஹீரதி, கடைசி நான்கு உதாரணங்களிலே உள்ள ஒன்றை போல ஆஹ் அது இணைக்கப்படாததாக ஆகியிருந்தாலும் சரியே. கடைசி நாலு உதாரணத்துல பாருங்க.
காயித் அலிஃப்லாம் இல்ல, முஅத்தி அலிஃப்லாம் இல்ல, முன்ஜிதுல் அலிஃப்லாம் இல்ல, அதே போல ஹாமில் என்பதற்கும் அலிஃப்லாம் இல்லைன்னு. அப்ப இல்லாமல் இருந்தாலும் சரி, முதல் உதாரணம் ரெண்டுத்துல ஷாக்கிர் ஜாஹித் ரெண்டுத்துக்கும் என்ன இருந்துச்சு? அலிஃப்லாம் இருந்துச்சுல்ல. எப்படி இருந்தாலும் சரி அது அமலுடைய அமல், ஒரு ஃபேலுடைய அமலாக அமல் செய்யும். சரியா? வலாக்கின்ன என்றாலும் கைரல் முஹல்லா அலிஃப்லாமை கொண்டு இணைக்கப்படாததாகிறது. லா யஅமலு இல்லா பிஷர்த்தைனி, ரெண்டு நிபந்தனையை கொண்டே தவிர அமல் செய்யாது. ரெண்டு நிபந்தனை இருந்தாதான் அமல் செய்யும். என்னென்ன நிபந்தனை? ஆஹ் ஷர்த்தை நீ ரெண்டு நிபந்தனையை கொண்டே தவிர அமல் செய்யாது. அவ் அவ்வளவு அவ்வலுஹுமா அவ்விரண்டில் முதலாவதாகிறது. இந்த ரெண்டு நிபந்தனையே முதலாவதாகிறது. ஐயக்கூன பிமஅனல் ஹாலி அவில் இஸ்திக்பாலி, நிகழ்காலத்தையோ அல்லது வருங்காலத்தையுடைய அர்த்தத்தை கொண்டோ ஆகுவதா இருக்கும். அப்ப அந்த வாசகம் நிகழ்காலத்தை அல்லது வருங்காலத்தை குறிக்கக்கூடியதா இருக்கணும். முக்கியமா அந்த இஸ்மு ஃபாயில் நிகழ்காலத்தை வருங்காலத்தை குறிக்கக்கூடிய வா அர்த்தத்தை அந்த இஸ்மு ஃபாயில் கொடுக்கணும். சரியா? ஃபஇன் கான முஃபீதன் லில் முல்யி, கடந்த காலத்தை பயன் தரக்கூடியதாக அந்த இஸ்மு ஃபாயில் ஆனால் லம் யஅமல், அந்த இஸ்மு ஃபாயில் அமல் செய்யாது. ஃபலா யசிஹு, எனவே சரியாகாது. அந்த கூல நீ சொல்வது முஹம்மதுன் ஹாசிதுன் ஜர்அஹு அம்சி, முஹம்மது ஆகிறவர் தன் நேற்று தன் பயிரை அறுவடை செய்யக்கூடியவராக இருந்தார் என்று சொல்வது சரியாகாது. ஏன்? அம்சி நேற்றுன்னு போட்டோம்ல, அம்சின்னா இப்ப கடந்த காலத்தை குறிக்குதுல, இப்ப கடந்த காலத்தை பலன் தானே என்ன செய்யாது? அமல் செய்யாது. சரியா? ஷர்த்து சானி, அப்போ முதல் நிபந்தனை என்னது? நிகழ்காலத்தை வருங்காலத்தை குறிக்கணும். கடந்த காலத்தை குறிக்கணும், அமல் செய்யாது. எனவே இப்படி சொல்லக்கூடாது. எனவே இப்படி சொல்வது என்னவாக நீ சொல்வது லா யசிஹு சரியாகாது. ஷர்த்து சானி இரண்டாவது நிபந்தனை ஆகிறது ஐயக்கூன முஅத்தமிதன், ஆஹ் அந்த இஸ்மு ஃபாயில் ஊன்றுதல் பிடித்ததாக ஆக வேண்டும். அல் நஃபியின், ஒரு நஃபியின் மீது, இல்லை என்ற அர்த்தத்தின் மீது, அவ் இஸ்திஹ் அவ் அவ் இஸ்திஃப்ஹாமின் அல்லது ஒரு கேள்வி மீது, அவ் முபுத்ததையின் அல்லது ஒரு முபுத்ததாவின் மீது, அவ் மௌசூஃபின் அல்லது ஒரு மௌசூஃபின் மீது. இஸ்திஃபாம்னா கேள்வியை குறிக்கக்கூடிய வார்த்தை. சரி, அப்ப பாருங்க, நஃபியின் மீது, மா என்பது இல்லை தான் அர்த்தம் கொடுக்கும், இல்லை என்பதின் மீது. அதே போல இஸ்திஃபாம் கேள்வியின் மீது, அம்சான்றது கேள்வியை தானே குறிக்கும். ஆஹ் அல்லது முபுத்ததாவின் மீது, அஹூக என்பது முபுத்ததா தானே, முபுத்ததாவின் மீது, அல்லது மௌசூஃபின் மீது, ரஜுலன்றது மௌசூஃப் தானே, மௌசூஃபின் மீது. சரியா? ஊன்றுதல் பிடிப்பதாக ஆகுவதாக இருக்கும். அதான் இரண்டாவது நிபந்தனை. கமா தரா ஃபில் அம்சிலத்தி, உதாரணங்களிலே நீ பார்க்கும் ஒன்றை நீ நீ பார்க்கும் ஒன்றை போல. ஃப இல்லம் யஅதமித் அலா ஷைஇன் மின் தாலிக லம் யஅமல், ஃபைலம் யஅதமித், அது ஊன்றுதல் பிடிக்கவில்லை என்றால், அந்த இஸ்மு ஃபாயில் ஊன்றுதல் பிடிக்கவில்லை என்றால் அலா ஷைஇம் மின் தாலிக, அதிலிருந்து, அதிலிருந்துனா இந்த இஸ்திஃபா முபத்ததா மௌசூஃப் நஃபி இதிலிருந்து ஒரு விஷயத்தின் மீது அந்த இந்த நாலு நாலிலிருந்து, சரி, அந்த நாலிலிருந்து ஒரு விஷயத்தின் மீது ஊன்றுதல் பிடிக்கவில்லை என்றால் நம் அமல் அமல் செய்யாது. இப்ப நாலுல ஏதாச்சும் ஒண்ணு கூட வரும், வராட்டி என்ன செய்யாது, அமல் செய்யாது. அப்ப ரெண்டு நிபந்தனை என்ன? ஃபர்ஸ்ட் நிகழ்காலம் வருங்காலத்தை அறிவிக்கணும். ரெண்டாவது நிபந்தனை என்ன? இந்த நாலுல ஏதாச்சும் ஒன்றின் மீது ஊன்றுதல் பிடித்ததாக இணைந்ததாக வர வேண்டும். சரியா? மிஸ்லு இஸ்மில் ஃபாயிலி, இஸ்மு ஃபாயிலை போன்றுதான் ஃபி அமலிஹி, இஸ்மு ஃபாயிலுடைய அமலிலே இஸ்முல் ஃபாயிலை போன்றுதான் ஷுரூதிஹி, இன்னும் இஸ்மு ஃபாயிலுடைய நிபந்தனைகளிலேயும் இன்னும் அந்த இஸ்மு ஃபாயிலின் அமலிலேயே இஸ்மு ஃபாயிலை போன்ற போன்றுதான் சியகுல் முபாலகதி,
முபாலகாவுடைய சீகாக்கள் இருக்கும்.
இப்ப எப்படி இஸ்மு ஃபாயில் அமல் செய்யறதுக்கு ரெண்டு நிபந்தனைகள் சொன்னோம், இல்லாட்டி அலிஃப்லாமோட சேர்ந்து இருக்கணும்னு சொன்னோம். அலிஃப்லாமோட சேர்ந்தா எந்த நிபந்தனையும் தேவையில்லை. அலிஃப்லாம் இல்லாட்டி நீ ரெண்டு நிபந்தனை இருக்கணும்னு சொன்னோம். எனவே இவைகள் எல்லாமே நிபந்தனைகளும் இருக்கட்டும், அதே போல் அது அமல் செய்வதிலையும் இஸ்மு ஃபாயிலை போன்றுதான் சியகுல் முபாலகா, வரம்பு கடந்து அளவு கடந்து அறிவிப்பது என்ற அந்த சீகாக்கள், அந்த சீகாக்களும் இருக்கும். அப்ப மேல கடந்த பாடம் சீகுல் முபாலகா தானே பார்த்தோம், அதுதான் அந்த பாடத்தோட கனெக்ஷன் பண்ணி சொல்றாங்க. கடந்த அளவு கடந்து அறிவிக்குதல் என்ற அரு அர்த்தம் கொடுக்கக்கூடிய அந்த சீகாக்களும் அவ்வாறே இருக்கும். சரியா? அப்ப உதாரணம் இங்க கொடுக்குறாங்க பாருங்க. யுஜிபு யுஜிபுனி அஷ்ஷகூரு ஃபதுலல் முன்இமி, என்னை ஆச்சரியமாக்குகிறது. அஷ்ஷகூரு அதிக நன்றி செலுத்துபவன் எனக்கு ஆச்சரியமாக்குகிறது. ஃபதுலல் முன்இமி அருட்கொடை வழங்கியவனுக்கு அவனுடைய அருட்கொடையை வழங்கவன் வழங்கியவனின் சிறப்புக்கு அதிகம் நன்றி செலுத்தக்கூடியவன் என்னை ஆச்சரியமாக்குகிறான். என்னை ஆச்சரியமாக்குகிறான் யாரு? அதிகம் நன்றி செலுத்தக்கூடியவன். இது சியகுல் முபாலகா தானே, அது அதிகம் நன்றி செலுத்தக்கூடியவன். எதுக்கு நன்றி செலுத்தக்கூடியவன்? ஃபதுலல் முன்இம், அருட்கொடை வழங்கியவனுடைய சிறப்புக்கு அதிகம் நன்றி செலுத்தக்கூடியவன் என்னை ஆச்சரியமாக்குகிறான். ஆக்கினான் அர்த்தம் வச்சிடக்கூடாது. ஏன்னா அப்படி வச்சா அமல் செய்யாது. ஆஹ் இது அலிஃப்லாம் தான், அப்ப அது கவனிக்க தேவையில்லை. அலிஃப்லாம் வந்துட்டா எதுவுமே கவனிக்க தேவையில்லை. அலிஃப்லாம் வந்துட்டாவே அது அமல் செய்யும். அப்ப இதுல அலிஃப்லாம் வந்துருச்சு, எந்த நிலைமையிலும் அமல் செய்யும். இப்ப தக்கூலு, இன்னும் நீ கூறுவாய், ஆஹ் இன்னல் ஜுபான லஹய்யாபுன் லிகா அல் அதுவி, நிச்சயமாக கோழை கோழையாகிறவன் லஹய்யாபுன் லிகா அல் அதுவி விரோதியை சந்திப்பதற்கு மிகவும் பயப்படக்கூடியவனாக இருப்பான். சரியா? மிகவும் பயப்படக்கூடியவன் சொன்னோம். ஃபஆல் வசன், இந்த லாம் வந்து இதுல இபத்து இன்னாவுக்காக வந்திருக்குது. சரியா? ஹையாபுன் என்பது ஃபஆல் வசன் வந்திருக்கு, மிகவும் பயப்படக்கூடியவனாக இருப்பான். இப்ப இங்க பாருங்க, அஹ் முபுத்ததா மீது ஊன்றதல் பிடிச்சதானே வந்திருக்கு ஹையாப் என்பது. அதனால இதுவும் என்ன செய்யும்? அமல் செய்யும். அலிஃப்லாம் வந்து இதையும் கவனிக்க தேவையில்லை. ஹையாபுன் என்றால் என்ன செய்ய வேண்டும்? ஆஹ் என்ன அர்த்தம் வைக்கணும்? வருங்காலத்திலும் நிகழ்காலத்திலும் அர்த்தம் வைக்கணும். ஒன்னொன்னு இந்த நாள்ல ஒன்னோட என்ன செய்திருக்க வேண்டும்? இணைந்ததாக வர வேண்டும். எந்த நாள்? முபத்ததா, மௌசூஃப், இஸ்திஃபாம், நஃபீல ஏதாச்சும் ஒன்னோட இணைந்திருக்க வேண்டும். இப்போ ஹையாப் என்பது எதனோட இணைந்திருக்கிறது? ஆஹ் முபத்ததாவுடன் இணைந்திருக்கிறது. அதே போல வருங்காலத்தில் நிகழ்காலத்தில் இந்த அர்த்தம் வைக்க வேண்டும். நிச்சயமாக கோழை என்பவன் விரோதியை சந்திப்பதில் மிகவும் பயப்படக்கூடியவனாக இருப்பான் அப்படின்னு தான் சொல்லணும், தவிர இருந்தான்னு சொல்லக்கூடாது. சரியா? இல்லாட்டி இருக்கிறான்னு சொல்லலாம். அடுத்து பாருங்கள் கவாயிது சட்டங்கள். நூத்தி இருபத்தி மூன்றாவது சட்டம். யஅமலு இஸ்முல் ஃபாயிலி, இஸ்முல் ஃபாயில் அமல் செய்யும், அமல ஃபஅலிஹி அதன் ஃபஅலுடைய அமலாக அமல் செய்யும். அந்த இஸ்முல் ஃபாயிலுடைய ஃபஅல் என்னவோ அந்த ஃபஅலுடைய அமலாக அமல் செய்யும். ஃபஇன் கான லாசிமன், அந்த ஃபஅல் லாசிமாக ஆகியிருந்தால் ரஃப அல் ஃபாயில, இஸ்முல் ஃபாயில் ஃபாயிலுக்கு ரஃபா செய்யும். வஇன் கான முத்தஅத்தியன், அந்த ஃபஅல் முத்தஅத்தியாக ஆகியிருந்தால் ரஃப அல் ஃபாயில, ஃபாயிலுக்கு அந்த இஸ்முல் ஃபாயில் ரஃபா செய்யும். வ நஸபல் மஃஊல பிஹி, இன்னும் அந்த மஃஊல் பிஹிக்கு என்ன செய்யும்? அந்த இஸ்முல் ஃபாயில் நஸபும் செய்யும். இப்போ ஃபஅல் எப்படி இருக்கோ அதுன்னு அமல் தான் செய்யும். ஃபஅல் லாசிமா இருந்தா என்ன செய்யும்? ஃபாயிலுக்கு மட்டும் இந்த இஸ்முல் ஃபாயில் ரஃபா செய்யும். ஃபஅல் முத்தஅத்தியா இருந்தா ஃபாயிலுக்கும் ரஃபா செய்யும், மஃஊல் பிஹிக்கும் என்ன செய்யும்? நஸபு செய்யும். சரியா? லாசிம் என்றால் என்ன அர்த்தம்? மஃபூலின் பக்கம் கடக்காது, அதான் லாசிம். முத்தாதி என்றால் மஃபூலின் பக்கம் கடக்கும், அதுதான் என்னது? முத்தாதி. ஃபேல் ரெண்டு வகை, ஒண்ணு மஃபூலின் பக்கம் கடப்பது, மஃபூலின் பக்கம் கடக்காதது. இதெல்லாம் நம்ம முன்னாடி முடிச்சிட்டோம். சரியா? அடுத்து பாருங்க நூத்தி இருபத்தி நாலாவது சட்டம். லா யஅமலு இஸ்முல் ஃபாயிலி இல்லா ஃபில் ஹாலைனி இல்லா ஃபி ஹாலைனி, இஸ்முல் ஃபாயில் அமல் செய்யாது இரண்டு நிலைமையிலே தவிர. ஹம்சா முதலாவது, அல் ஊலா முதலாவது, ஐயகூன முஹல்லன் பில் அலிஃபி வல்லாமி, அந்த இஸ்முல் ஃபாயில் ஆகுவது அலிஃப் லாமை கொண்டு இணைக்கப்பட்டதாக இஸ்முல் ஃபாயில் ஆகுவது, இது முதல் நிலைமை. இந்த நிலைமையில என்ன செய்யும்? ஆஹ் இஸ்முல் ஃபாயில் அமல் செய்யும். ரெண்டாவது பாருங்க பா, இரண்டாவது அசானியத்து இரண்டாவது நிலைமை ஆகிறது ஐயதுல்ல அலல் ஹாலி அபில் இஸ்திக்பாலி, அலிஃப்லாம் இல்லாட்டி இந்த இந்த நிபந்தனையை கவனிக்கணும். சரியா? நிகழ்காலம் அல்லது வருங்காலத்தின் மீது அறிவிப்பது. வயதமீத இன்னும் ஊன்றுதல் பிடிப்பது அலா நஃபீன் அவ் இஸ்திஃஹாமின் அவ் முபுத்ததின் அவ் மௌசூஃபின், இல்லை என்று அர்த்தம் கொடுக்கக்கூடியதின் மீதோ அல்லது இஸ்திஃஹாம் என்னது ஒரு கேள்வியின் மீதோ அல்லது முபுத்ததைன் ஒரு முபுத்ததாவின் மீதோ அல்லது மௌசூஃபின் அல்லது ஒரு மௌசூஃபின் மீதோ ஊன்றுதல் பிடிப்பதாக இருப்பது. சரியா? இந்த ரெண்டுல நிலைமையில மட்டும்தான் என்ன செய்யும்? இஸ்மு ஃபாயில் அமல் செய்யும். நூத்தி இருபத்தஞ்சு. இப்ப நூத்தி இருபத்தி ஐந்தாவது சட்டம் பாருங்க. தஅமலு சியாகுல் முபாலகதி, முபாலகா வரம்பு கடந்து அளவு கடந்து செய்தல் என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடிய அந்த சீகாக்கள் அமல் செய்யும். அமல் அமல இஸ்மி அமல இஸ்மில் ஃபாயிலி, இஸ்முல் ஃபாயிலுடைய அமலை அமல் செய்யும். பிஷுரூதிஹி, அதனுடைய நிபந்தனைகளை அதனுடைய நிபந்தனைகளை கொண்டு இஸ்முல் ஃபாயிலுடைய அமலை அமல் செய்யும். அந்த இஸ்முல் ஃபாயிலுடைய நிபந்தனைகளை கொண்டு அமல் செய்யும். மேல இஸ்முல் ஃபாயிலுக்கு என்ன நிபந்தனைகள்லாம் சொன்னோம், அந்த நிபந்தனைகளை கவனிச்சு இதுவும் என்ன செய்யும்? அமல் செய்யும். அல்ஹம்துலில்லாஹ், இந்த பாடம் முடிந்து விட்டார்.
ஆகவே இதுவரை நாம் இஸ்மு ஃபாயில் எப்பொழுதெல்லாம் அமல் செய்யும் என்பதை நிபந்தனைகளுடன் பார்த்தோம். இதை பற்றி ஒரு கூடுதல் தகவலையும் நாம் தெரிந்து கொள்ளலாம். ஷரஹு மிஅத் ஆமில் கிதாபில் நாம் பார்த்திருப்போம். இந்த நான்கு அல்லாத ஐந்தாவதாக ஆஹ் இங்கே மேலே சொன்னது நான்கு தானே, நான்கு விஷயத்தில் ஊன்றுதல் பிடிக்கிறது தானே சொன்னாங்க, மௌசூஃபு முபத்ததா என்று. இதை தாண்டி ஷரஹ் மேத்தாமில் ஐந்தாவதாக துல்ஹாலின் மீது ஊன்றுதல் பிடிக்கிறது. அது அவ்வாறு ஊன்றுதல் பிடித்தாலும் அலிஃப்லாம் இல்லாமல் வரும் பொழுது அமல் செய்யும் என்பதையும் நம்மளுக்கு அதில் கற்றுக் கொடுக்கிறார்கள். அது மட்டுமின்றி அதுவும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் வேறு கிதாப்களில் நிதாவுக்கு பிறகு ஊன்றுதல் பிடித்திருந்தாலும் யா அயா ஹயா நிதாவுடைய எழுத்துக்கள் இருக்கிறது அல்லவா, அதன் மீது ஊன்றுதல் பிடித்தாலும் ஆஹ் இந்த ஃபாயில் இஸ்மு ஃபாயில் அமல் செய்யும் என்றும் கூறுகிறார்கள். ஆகவே இலாஃபத் இந்த அமல் இந்த நிபந்தனைகள் இருந்தால்தான் அமல் செய்யும் என்பதை நாம் தெரியும் பொழுது, நிபந்தனைகள் இல்லாத பொழுது என்ன செய்ய வேண்டும் அதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நிபந்தனைகள் இல்லை என்றால் ஒண்ணுமே இல்லை, இலாஃபத்தாக படிக்க வேண்டும். முன்னாடி உள்ள இஸ்மு ஃபாயிலையும் அதற்கு பின்னால் வருவதையும் இலாஃபத்துடன் படிக்க வேண்டும், அவ்வளவுதான். சரியா? இதுவும் ஷரஹ் மேத்தாமிலே நம்மளுக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். ஆகவே இதுடன் இந்த பயிற்சி, இந்த பாடம் நம்மளுக்கு முடிவடைந்து விட்டது. வாருங்கள், இன்னும் இந்த பயிற்சிகளை நாம் செய்யும் பொழுது ஆஹ் நிபந்தனை இல்லாத பொழுது எப்படி நாம் யாராவது கொடுக்க வேண்டும் என்பதை நம்மளுக்கு கீழே நம்மளுக்கு பயிற்சி செய்யும் பொழுது இன்னும் தெளிவாக நம்மளுக்கு தெரிந்துவிடும். வாருங்கள், தொடர்ந்து நாம் பயிற்சியை காண்போம். அது மட்டுமின்றி ரெண்டு பாடத்துடைய பயிற்சிகளை நாம் தொடர்ந்து காண இருக்கின்றோம். முன்னாடி ஒரு பாடம், இது இரண்டாவது பாடம். என்ன, இரண்டையும் தொடர்ந்து காண்போம். வாருங்கள். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.